அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் என்பதனாலே இவங்களுடைய வாழ்க்கையில் 15 30 நாளில் 15 நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு ஜாலி மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். அடுத்த 15 நாள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சின்ன சின்ன கஷ்டங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஒரு சில இடையூறுகளும் அப்பப்போ வரும். இந்த கடகராசிக்காரங்க ரொம்ப உணர்ச்சி படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஒரு மென்மையான குணம், அமைதியாக இருப்பாங்க. அதாவது யாருக்கிட்டையாவது பேசுகிறத கூட சத்தமாக பேசணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ரொம்ப அமைதியான குணம் நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்க்குறவங்களாகவும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதியிலேருந்து ஜூலை 22ஆம் தேதி வரையிலும் இருக்கிறவங்களாம் இந்த கடகராசியில் அடங்கும். அதாவது பொதுவாக நம்ம தமிழ் மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்பது, இதனால் வரையிலும் இருந்த கஷ்டங்கள் இனியாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் நிகழுமா, ஏதாவது பிரச்சனை வரப்போதா, இல்லது அடுத்து வருகின்ற 15 நாளும் உங்களுக்கு நிதியில் ஏதாவது பிரச்சனை வரப்போதா, அல்லது குடும்பத்தில் ஏதாவது மகிழ்ச்சிகரமான செய்தி இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த 15 நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த மாதங்களை விட இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள், நிறைய நெருக்கடிகள், நிதி சம்பந்தமான ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த மாதத்தில் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில குடும்பத்துலலாம் ஒரு சின்ன சின்ன முக்கிய முடிவுகள்லாம் இந்த டைமில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் எடுக்கிற முடிவு அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாதகமான முடிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் கூட ஏதாவது சுபகாரியம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் சுபகாரியத்தெல்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தள்ளி போயிட்டே இருந்திருக்கலாம். அதே மாதிரி வீட்டில் நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி உங்களுடைய வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் நாள்ல இருந்தே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு.
ஒரு சிலர்லாம் கடனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கடந்த மாதத்தெல்லாம் ரொம்ப பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருந்துருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை கூட உங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்களில் இது வரைக்கும் ஈடுபட்டிருக்கலாம். இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கப்படும். குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். உடல்நல பாதிப்புலாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அந்த பாதிப்பு எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன தடைகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். வருமானம்லாம் கிடைக்காம ரொம்ப கடன் வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இதுனா வரைக்கும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திருமணமாகாத இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல ஒரு வரன் கைக்கூடி வர இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இருப்பினும் இப்போ வந்து உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை கொஞ்சம் எடுக்க வேணாம். பெரிய முடிவுகள்லாம் ஏதாவது பெரிதாக தொழில் தொடங்கலாம், பெரிதாக எதுலையாவது முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த டைமில் கொஞ்சம் ஆரம்பிக்க வேணாம். ஏன்னா அஷ்டம சனி இன்னும் கொஞ்சம் முடிகிற காலகட்டத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த அஷ்டமத்து சனி முடியறதுக்கு அப்புறமா நீங்கள் எந்த ஒரு பெரிய முடிவு எடுக்கிறது, அதில் பெரிதாக ஏதாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த 15 நாட்களில் திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் அதிர்ஷ்ட மழையில் நனைய போகிறீங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு. இந்த டைமில் ஏதாவது நகை வாங்குவதற்கோ பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்குவதற்கான சூழல் உங்களுக்கு அமையும். அதே போல் நிலம் சம்பந்தமான சொத்துக்களும் உங்களுடைய கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு சொத்து பிரச்சனையில் கூட நீங்கள் அவதிப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த நிலம் நம்ம கைக்கு வருமா வராதா அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த சொத்துல சம்மந்தமான இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாக்கி நல்ல ஒரு பலன் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுமே அடுத்த வரும் 15 நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒட்டுமொத்த குடும்பத்தோட வருமானத்தையே நீங்கள் தான் உயர்த்த போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே உங்களோட பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். அதனாலேயே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க மற்றவர்களும் உங்களை மதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இது நாள் வரைக்கும் நீ என்னமோ அவங்க செஞ்சிகிட்டு இருக்காங்க, என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தீங்க கூட, இனி அவங்க சொன்னால் நாங்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்களே சொல்வதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுல கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களில் அமையும். அதே மாதிரி உங்களுடைய சகோதரர்கிட்ட இருந்து வந்த ஒரு மனக்கசப்பு கூட நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இப்போ அஷ்டம சனி பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய இல்லற வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் பலவிதமான நெருக்கடிகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்திருக்கும்.
இந்த ஆகஸ்ட் மாதம் 15 நாட்களில் சுக்கிரன் மற்றும் புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவியிடையே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அதிகரிக்கும். அதே மாதிரி குடும்பத்துடன் எங்கேயாவது ஆன்மீக சுற்றுலாவோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வருவதற்கான ஒரு வாய்ப்பு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களில் அமையும். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்போ காதலித்துட்டு இருக்கீங்க, காதலில் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக அனுமதி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வேலை இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த 15 நாட்களில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வேலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல ஒரு இடமாற்றம் வேணும், ஒரு சம்பள உயர்வு வேணும், ஒரு ஊதிய உயர்வில் கொஞ்சம் மேல் பதவி வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்திலேயே நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த இருக்குது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். இந்த டைமில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால புதிய முதலீடுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வணிக விரிவாக்கம் செய்கிறதும் வேறு இடத்துக்கு மாட்டுவது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி மாற்றுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்க, குறிப்பாக சீருடை பணியில் இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான விஷயங்களில் சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. முதலீடுகள் செய்வதை மட்டும் குறிப்பாக ஏதாவது பெரிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் அகல கால் வைக்காமல் சின்னதாக தொழில் செய்து அதிலேருந்து டெவலப் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. பங்கு சந்தையெல்லாம் முதலீடு செய்கிறீங்க, கொஞ்சம் முன் அனுபவசாலிகிட்ட கலந்து ஆலோசித்துட்டு அதற்கப்புறம் முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதனால் பெரிய நஷ்டம் எதுவும் ஏற்படாது. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன மனக்கசப்புகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி தீர்ந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. இதெல்லாம் மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நீங்கள் இந்த வாரத்தில் இருக்க போகிறீங்க. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியை வெளியில் காட்டிக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கண் திருஷ்டியால் பாதிப்பு ஏற்படலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, உங்களுடைய சந்தோஷத்தை மற்றவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் கழுத்து வலியோ அல்லது தோள்பட்டை வலி அல்லது எலும்பு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் போதுமான வரை முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் உடற்பயிற்சி செய்கிறது, யோகா, தியானம் போன்ற இந்த இது பயிற்சிகள்லாம் செய்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவரோட ஆலோசனை பெறதும் ரொம்பவும் நல்லது கடகராசி அன்பர்களே. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு இந்த வருகின்ற ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மனுக்கு குங்கும தானம் செய்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.